வணக்கம் புதுக்கோட்டை மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, துவார், கருப்பட்டிப்பட்டி, வாராப்பூர் இந்த 3 ஊருக்கும் பெரிய இடத்துல சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் மன்னர்கள் அந்த காலத்தில் எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது தங்கி இருந்து போகிறதற்காக ஒரு இடம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்த தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. புதுக்கோட்டை மன்னர்கள் இந்த வழியாக போகும்போது இந்த சத்திரத்தில் தங்கியிருந்து ஓய்வு எடுத்துட்டு, இங்கே ஒரு பிள்ளையார் கோயில், இந்த கோயில் தான் இருந்திருக்கு. இப்போ அந்த கோயிலில் பிள்ளையார் சிலையெல்லாம் இல்லை. ஓய்வு எடுத்துட்டு வேற வேற ஊர்களுக்கு போயிருக்காங்க. அப்படி மிகவும் முக்கியமான அந்த காலத்தில் கட்டப்பட்ட இடங்கள்ல ஒன்று தான் இது. இப்போ மிகவும் ரொம்ப சேதம் அடைஞ்சு போயிட்டு அதனுடைய சுற்றுச்சுவர்கள்லாம் இடிஞ்சு போயிட்டு ரொம்பவுமே மோசமான நிலையில் இருக்கு. முன்னாடி ரொம்ப பத்தைகள் மண்டி போய் ஒன்றுமே தெரியாது. இப்போதைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த இடத்தோட வரலாறு யாருக்காவது தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல பழமையான விஷயங்கள் எல்லாமே கால சூழ்நிலைகளால அழிந்து வந்துட்டு இருக்கு. இது போல சுவாரஸ்யமான புதுக்கோட்டையில் உள்ள பல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம பக்கத்தை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.